வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு இட்லி பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த இட்லி பொடி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா வீட்டில் இட்லி சுடும்போது நீங்கள் சுட்டு வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாட்டி செஞ்ச பக்குவத்திலே உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க, அந்த ரொம்ப ரொம்ப சூப்பரான இட்லி பொடி எப்படி செய்து பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு முதல்ல மிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து 75 கிராம் உள்ள மிளகாய், காஞ்ச மிளகாய். காம்போடு தான் நம்ம வறுக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கலராக உள்ள மிளகாயை வாங்கிக்கிங்க. இப்போ முதல்ல அடுப்பில் ஒரு அடிகனமான அகலமான ஒரு வாணலை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இப்போ மிளகாயை சேர்த்து வறுத்துக்கலாம். இது வந்து காம்பு எடுக்காமல் தான் வறுக்கணும், அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். மிளகாயை வறுக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப கருகாமல் உங்களுக்கு அந்த கலர் மாறாமல் வறுக்கணும். அடுப்பை மீடியம் லோவில் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி வறுக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நிறம் மாறி இருக்குது, ஆனால் கருகலை. இந்த மாதிரி வறுத்துக்குங்க. இந்த லைட்டாக அந்த மிளகாய் உப்பி வரும். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம மிளகாய் எடுத்துடலாம். முதல்ல நம்ம மிளகாயை வறுத்துட்டு வச்சுட்டா நம்ம அடுத்தடுத்து பொருட்களை வறுக்கிறதுக்குள்ளே மிளகாய் ஆறி கரெக்டாக இருக்கும் நம்ம பொடி செய்யும்போது. இப்போ பாருங்கள், மிளகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வறுத்த மாதிரி தெரியல, ஆனால் வறுப்பட்டிருக்கு. இது மாதிரி தான் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ மிளகாய் எடுத்தாச்சு. அடுத்தது அந்த வாணலை தொடச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த பொரி அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் செவக்க பொரிஞ்சு வர மாதிரி வறுத்துக்குங்க. இப்போ அரிசி நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம பூண்டை வறுத்துக்கலாம். நான் வந்து இது பெரிய சைஸ் பூண்டாக இருக்கனால ஒரு 7-8 பூண்டு சேர்த்து வறுக்கிறேன். நீ கொஞ்சம் மீடியமாக இருந்தால் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நல்லா அது ஈரப்பதம் போக நல்லா வறுத்துக்குங்க. எல்லாமே இந்த இட்லி பொடிக்கு வந்து வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் பார்த்து வறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துருங்க. இப்போ நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் எண்ணெயை விட்டுக்கலாம். இதில் பெருங்காயத்தை வறுக்க போகிறோம். இந்த மாதிரி நான் கட்டி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்குங்க. கட்டி பெருங்காயம் தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். நல்ல பிராண்டாக வாங்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை பொரிய வச்சுருங்க எண்ணெயிலே. நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயில் இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம முதல்ல உளுந்தை வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் எடுக்கிறேன். முழு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து 175 கிராம் அளவு உளுந்து. இப்போ இந்த உளுந்து சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பொடி வந்து நல்லா கலராக இருக்கணும், கடையிலெல்லாம் விற்கிற மாதிரி அந்த கலரில் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த கலர் கிடைக்கும். கருப்பு உளுந்து சேர்த்தா உங்களுக்கு அந்த கலர் கிடைக்காது. அதே மாதிரி மிளகா வறுக்கிற பக்குவமும் முக்கியம். இப்போ பாருங்கள், நல்லா உளுந்து செவந்து வறுபட்டுருச்சு.
அதேமாதிரி பருப்பு வறுக்கும் போதும் நீங்கள் ஓரளவு செவக்க அடுப்பை வந்து மீடியமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொடி வாசமாக இருக்கும். இப்போ உளுந்து வறுத்த பிறகு இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இப்போ கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ நான் உளுந்து எடுத்த அதே கப்பாலே கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் அளவு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு 200 கிராம், உளுந்து 175 கிராம். அதாவது கடலைப்பருப்பை விட உளுந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்குங்க. அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சு நிதானமாக வறுத்துக்குங்க. இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த நேரத்தில் நம்ம உப்பை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மழைக்காலங்கிறதுனால உங்களுக்கு உப்பு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நம்ம டைரெக்டாக போட்டு அப்படியே போடுறதை விட வறுத்துட்டு போட்டிங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் ஆகும், பொடி கெடாமல் இருக்கும். இப்போ உப்பையும் போட்டுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். உப்பு மட்டும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ருசிக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ உப்போட அந்த ஈரப்பதம் சலசலப்பு அடங்கினோடனே இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து, பெருங்காயம், பூண்டு, அரிசி எல்லாமே வறுத்தாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஸ்பூன் எள்ளு சேருங்க, நான் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல மிளகாய் அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு மிளகாய் அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்து போடுற பொருளை அந்த கலர் மாறாமல் வரும். இது ஒரு டிப்ஸ். இது இந்த மாதிரி மிளகாயை கொர கொரப்பாக அந்த விதை தெரிகிற மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக முதல்ல அரைச்சிடாதீங்க. இதுக்கு பிறகு மற்ற பொருளாக போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மற்ற எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இது மாதிரி அரைச்சிக்குங்க. நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள், கையால் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி லேசான ஒரு கொர கொரப்பு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். எல்லோரும் கருவேப்பிலை சேர்ப்பாங்க. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, கருவேப்பிலை சேர்த்தா இந்த பொடியோட வாசத்தை அமுக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதிலாக நீங்கள் பூண்டு பெருங்காயமும் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. தீபாவளி கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.